மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பயிற்சியுமே பார்க்கக்கூடியது வந்து ஒரு மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் ஒரு முத்ரா வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த டைம்ல வந்து இந்த வின்டர் சீசன், அதாவது குளிர் காலத்துல வந்து நம்மளோட உடல் எல்லாமே வந்து ரொம்ப குளிரா இருக்கும். அதுக்கு நம்ம வந்து நம்ம உடல்ல வந்து நல்லா வார்மா வச்சுக்கிறதுக்காக வந்து ஒரு மூச்சு பயிற்சியும் ஒரு முத்ரா வந்து பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பண்ண போறதோட பிராணாயாமாவோட பேர் வந்து சூரிய பேதனா பிராணாயாமா. அதாவது வந்து நமக்கு தெரியும் இந்த எடநாசி இந்த வலநாசி அப்படின்னு தெரியும். எடநாசினா சந்திரம், அதாவது கூலிங் அப்படின்னு அர்த்தம். வலநாசி வந்து சூரியன், இது வந்து சூடு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதே இது இந்த கான்செப்ட் தான் நம்ம கொண்டு வர போறோம். இதுலயே வந்து நம்மளோட உடல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் வந்து இருக்கு. அதுல முக்கியமானது மூணு வந்து இடநாடி, பிங்கள நாடின்னு சொல்லுவாங்க. வலது பக்கம் இருக்கிறது பிங்கள நாடி. அதுக்கப்புறமேட்டு சூஷ்மனங்கன்னு சொல்லக்கூடிய நம்மளோட கிரவுன் ஆஃப் the ஹெட்ல வந்து இருக்கும். இந்த மூணு தான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து மூச்சு பயிற்சிக்குமே வந்து அதுக்கு வந்து கரெக்டா இருக்கும். நம்மளோட உடலை வந்து கத கதப்பா வைக்கிறதுக்காக வந்து நம்ம இந்த சூரிய நாடியில வர இந்த மூச்சு பயிற்சி மட்டும் வந்து பண்ண போறோம். அதை எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். நம்ம உட்காரதுல வந்து எல்லாமே எப்படி வேணாலும் நீங்க உட்காரலாம். நான் வந்து இப்ப வஜ்ராசனால உட்காந்துருக்கேன். இப்ப வந்து நீங்க வஜ்ராசனம் போட முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வந்து சம்மணம் போட்டு உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாற்காலியில போட்டு கூட உட்காந்துக்கலாம். எப்படி வேணாலும் உட்காந்துடலாம். இதுல வந்து தலை, கழுத்து, முதுகு தண்டு மூணுமே வந்து ஒரு ஒரே நேர்கோட்டில் வச்சுக்கலாம். இடது கையில வந்து இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் சேர்த்து வச்சு இப்படி வைக்க போறோம். நம்மளோட உள்ளங்கை வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். இது வந்து சின்முத்ரா. இப்ப இதுல வலதுல கை வலது கையில வந்து ஆள்காட்டி விரலும் இந்த நடு விரலுமே மடக்கிட்டு இப்ப வந்து இந்த ரெண்டு விரலுமே மோதிர விரல் சுண்டு விரல் எடுத்துட்டு வந்து நம்ம இதுல எடநாசி வந்து மூட போறோம். ஏன்னா நம்மளோட வலநாசி தான் வந்து சூரிய நாடி, அதுல மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். எடநாடியை வந்து நம்ம யூஸ் பண்ண போறது இல்லை. அதுக்காக வந்து இது ரெண்டுமே இது ரெண்டு விரல்களுமே வச்சு அதை மூடிட போறோம். இது இப்ப அப்படியே வந்து கண்களை மூடிட்டு வலது நாசி வழியா மூச்சு இழுக்கலாம், அப்படியே மூச்சு விடலாம்.
வலது நாசி வழியாவே மூச்சை இழுத்துட்டு வலது நாசி வழியாவே மூச்சை வந்து விட போறோம். அவ்வளவுதான் அந்த கான்செப்ட். ஒண்ணு வந்து இப்போ இந்த மாதிரி வைக்க வரல, கையை வந்து இப்படி வைக்க மடக்கிட்டு இப்படி பிடிச்சி வைக்கணும்னா கஷ்டமா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆள்காட்டி விரல் மட்டுமே எடுத்துட்டு இந்த எல்லா விரலுமே மூடிட்டு இந்த இட நாசியை வந்து மூடிடலாம். மூடிட்டு வல நாசி வழியா மட்டும் மூச்சை இழுத்துட்டு வெளியில விட போறோம். இந்த ஒரு ஐந்து முறை வந்து செஞ்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். இது வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் வந்து கண்டிப்பா வந்து செஞ்சு தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இப்போ என்னால் தொடர்ந்து செய்ய முடியலன்னா ஒரு வந்து ஐந்து முறை ஆறு முறை வந்து செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்ணை திறக்காமையே க அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து அப்படியே செஞ்சுட்டே வாங்க. இந்த மாதிரி வந்து ரவுண்ட்ஸ் மட்டும் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கலாம். தொடர்ந்து ஐந்து நிமிடங்கள் கண்டிப்பா வந்து செய்யணும். அப்பதான் அதோட முழு பண்ணுங்க பலன்கள் வந்து வரும். இப்போதான் பிகினர்ஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்காக நான் சொல்றேன். மூச்சை இழுக்கும் போது வயிறு வெளியில வரணும், மூச்சை விடும் போது வயிறு வந்து உள்ள போகணும். இதுதான் வந்து கான்செப்ட். நல்லா டீப் இன்னேல் டீப் எக்ஸேல் வந்து எடுக்கணும். மூச்சு நல்லா இழுக்கும் போது வயிறு ஃபுல்லா வெளியில வந்துடணும். லங்ஸ் முழுக்க நம்ம ஏரை வந்து ஃபுல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூச்சை விடும் போது நல்லா வயிறு உள்ள போகணும். எல்லாமே சேர்த்து எடுத்துட்டு வந்து வரணும். இன்னேலோட எக்ஸேல் வந்து கொஞ்சம் லென்த்தியா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதாவது கொஞ்சம் பெருசா வர மாதிரி பார்த்துக்கணும். இப்போ வெறுமனே வந்து இன்னேல் அண்ட் எக்ஸேல் மட்டும் நம்ம வந்து செய்யலாம். வயிற்று பகுதியை வந்து நல்லா கவனிச்சுக்கலாம். இன்னும் ஒரு இரண்டு முறை தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி இன்னேல் அண்ட் எக்ஸேல் வந்து ஒரு ஒரு ஐந்து முறை இல்லை மூன்று முறை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி இடது நாசை மூடிட்டு நம்ம சூரிய பேதனை பிராணாயாமா வந்து செஞ்சுக்கலாம். செய்யும் போது பார்த்தா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இது வந்து சூரிய பேதன பிராணாயாமம். இப்போ அடுத்தது வந்து ஒரு முத்ரா பார்க்க போறோம். முத்ரா வந்து சூரிய முத்ரா வந்து பார்க்க போறோம். அதே வந்து சூரியன் சம்பந்தப்பட்டதா இருக்கும் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ நம்மளோட ஐந்து விரல்கள்ல வந்து ஐம்பெரும் பூதங்கள் இருக்கு. அதாவது வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அந்த மாதிரி வந்து நம்ம இருக்கு. அது மாதிரி வந்து நம்மளோட இந்த மோதிர விரலை மட்டும் வந்து நம்ம மடக்க போறோம்.
ரெண்டு கைகளையுமே வந்து மோதிர விரலை மடக்கிட்டு அது மேல வந்து நம்ம கட்டை விரலை வச்சு இப்படி அழுத்த போறோம். இது வந்து சூரிய முத்திரை. இது அப்படியே திருப்பிட்டு உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம மடி மேல அப்படி வச்சுக்கலாம். இல்ல நீங்க உட்கார்ந்து செய்யறதுனாலும் செய்யலாம், இல்ல நிக்கும் போதுமே செய்யலாம். நிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா நம்ம இப்படி கூட வச்சுக்கலாம். இல்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா உள்ளங்கையில் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இதுல வந்து அப்படியே ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து நம்ம மூச்சை வந்து அப்படியே கவனிச்சுட்டே இருக்கலாம். இதுல அழுத்துறது வந்து ரொம்பவும் அழுத்தாம ரொம்ப இது பண்ணாம பாத்துக்கணும். வச்சுட்டு அப்படியே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து பத்துல இருந்து பதினஞ்சு நிமிடங்கள் வந்து வச்சுக்கணும். அந்த மூச்சு பயிற்சி வந்து ஐந்து நிமிடங்கள் பண்ணா போதும். இந்த முத்திரையை வந்து ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் வந்து வச்சிருந்தா அதோட முழு பலன்கள் வந்து போதும். இந்த குளிர்காலத்துல இது ரெண்டுமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த டிஃபரன்ஸ் தெரியும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம், ஆல்ரெடி என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கான கிளாஸ் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி நம்ம எதை பத்தி முடிச்சிருக்கோம், டென்சஸ் முடிக்கல, கண்டினியூஸாக கொண்டு போயிட்டு இருக்கோம் இல்லையா, காலங்கள் அப்படிங்கிற விஷயத்த. ஸோ நிறைய காலங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்டோம், நிறைய சென்டென்சஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம். ஸோ நீங்களுமே நிறைய கொடுத்துட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல நீங்க டென்ஸ்ல நீங்க பழகுறதுல எது நீங்க அதிக அளவுல பழகிருப்பீங்க, ரூல்ஸ் நல்லா பழகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரூலை வச்சு நீங்க ஒரு பத்து சென்டென்ஸ் இருபது சென்டென்ஸ் எழுதும் போது கூட ப்ராக்டிஸ் வராது. ஒரு ஃபிஃப்டி சென்டென்சஸ் நீங்க மேக் பண்ணும்போது நீங்க ரூலும் பழகும், ஆஸ் வெல் நீங்க பேசுறதுக்கான ஒரு சான்சஸ் அண்ட் ஐடியாஸுமே உங்களுக்கு கிடைக்க வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல் என்ன நம்ம பார்க்க போறது, எந்த டென்ஸ் பத்தி பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஃபியூச்சர்ல நான் பண்ணக்கூடிய விஷயங்கள் நான் எப்படி பர்ஃபெக்டா பண்ணலாம் அப்படிங்கிறது தான்.
அந்த பர்ஃபெக்ஷன்ஸை நான் என்ன மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாங்கிறது தான். ஸோ நம்ம ஆல்ரெடி கிளாஸில் நம்ம என்ன பண்ணோம், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸை நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம் இல்லையா? So without any doubt clarifications நம்ம பண்ணிக்கிட்டே இருந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், அதாவது இன்ட்ராகேட்டிவ் அஃபர்மேட்டிவ், அதாவது கொஸ்டினாக நம்ம ஃப்ரேம் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிதான் இல்லையா? ஸோ அந்த கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணக்கூடிய விஷயங்களை எப்படி எடுத்துகிட்டு போகலாங்கிறது தான். ஸோ அப்போ அதுக்கு நம்ம ரூல் வேணும் கண்டிப்பாக. அந்த ரூல் இருந்தாலுமே அதில் அந்த வேர்ப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, உங்கள் சென்டென்ஸை நல்லா ரோல் ப்ளே பண்ணி கொடுப்பாங்க, ஹைலைட் பண்ணி உங்கள் சென்டென்ஸை கரெக்டாக கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் நம்ம பார்க்குறது. ஸோ இந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கான டென்ஸ் என்ன, ரூல் என்ன, என்ன அஃபர்மேட்டிவ் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் நம்ம இன்ட்ராகேட்டிவ் தான் எக்ஸ்க்ளூசிவாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் verb form V one, V two, V three, present, past, past participle. அதாவது லுக், லுக்னா பார், we do we three வந்து லுக்டு, லுக்டு லுக்டு தான். வி டூக்கும் லுக்டு தான், பாஸ்ட்டுக்கும் பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கும் லுக்டு தான். இதை பார்த்தேன் இல்லை பார்த்தார், அப்படி பார்த்தேன் அப்படிங்கிறது நம்ம எங்கே வரும்னா we do ஃபார்ம்ல வரும். இதே வி த்ரீல எழுதும் போது பார்த்தார், இது we three. So looked பார்த்தேன், லுக்ட் பார்த்தார் அப்படிங்கிறது we do and we த்ரீல நம்ம எழுதிக்கலாம். So verb ready, subject I, we, you, he, she, it, they. இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க, சப்ஜெக்ட்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இங்க ரூல், யாருடைய ரூல் எடுத்து எழுத போறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுடைய ரூல், அதுவும் இன்ட்ராகேட்டிவ் ரூல் எழுத போறோம். So will or shall plus subject, then plus பர்ஃபெக்ட்னால have and plus V three which is indicate past participle இல்லையா? ஸோ இப்போ ரூல் ரெடி ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ எக்ஸாம்பிள் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், ஸோ will கொடுத்தாச்சு, வில்ல நம்ம என்ன பண்ணலாம், சப்ஜெக்ட் நம்ம என்ன எடுக்கிறோமோ எழுதிக்கலாம். ஸோ அப்போ will she have Will she have looked her அப்படின்னு ஷார்ட்டாக முடிக்கிறேன். Will she have looked her அப்படின்னா நீ அவளை வந்து லுக் அப்படிங்கிறது பார்த்தா பார்த்தீங்க அப்படிங்கிறது, இதை நீங்க வந்து தேடுனாங்க அப்படிங்கிறது கூட, because you are looking, are you looking அப்படின்னாலே என்னது, நம்ம தேடுறது தான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து are you looking a tutor, are you looking a doctor அப்படிங்கும்போது நீங்கள் டாக்டர் தேடுறீங்களா இல்லை டியூட்டர் தேடுறீங்களா அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படியுமே நம்ம சொல்லிக்கலாம். So will she have looked her அப்படிங்கும் போது அப்போது அவளை இங்கே லுக் அதனுடைய ஆப்ஜெக்ட், அதான் நமக்கு ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் தான் her, subject pronoun she, object pronoun her. So அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அவளை தேடி இருப்பாயா ரெண்டையும் சேர்த்து ஒரே டேர்ம்ல சொல்லியிருக்கேன். So you may understand well. இதே மாதிரி நம்ம ஹீ எல்லாத்துக்குமே இருக்கு. ஸோ he subject ப்ரோனவுன்னா அதோடைய ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் ஹிம் இல்லையா? ஸோ they subject ப்ரோனவுன்னா அதனுடைய ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் தெம். அதே தான் ஷீ வரும்போது அதோடைய ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் ஹர், it வரும்போது ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் it's. So இந்த மாதிரி இருக்கு. ஸோ அதன் பேஸ்டில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம். ஸோ she and ஹர்ரை வந்து நான் என்ன பண்ணேன், அவள் தே அவளை தேடி இருப்பாயா அப்படிங்கிறத நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ இதை நீங்கள் பாசிட்டிவ்ல எழுதும் போது எப்படி எழுதுறீங்க அப்படின்னா, she will have she will have looked her, இது பாசிட்டிவ். இதே நெகட்டிவ்ல வரும்போது நீங்கள் she he எது வேணா கொடுத்துக்கலாம். நான் நெகட்டிவ் எழுதுறேன், he will not have looked her. So நமக்கு முக்கியம் வந்து அஃபர்மேஷன் தான். அஃபர்மேஷனில் நான் இங்கே இன்ட்ரோகேட்டிவ் அஃபர்மேஷன் இது கொடுத்துருக்கேன், where is indicating the question mark. இங்கே பாசிட்டிவ் அஃபர்மேஷன் நெகட்டிவ் அஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். அப்போது will she have looked her, நீ அவளை பா தேடி இருப்பாயாங்கிறது. ஸோ தேடினேன் அப்படிங்கிறது பாசிட்டிவ், நான் இல்லை தேடலை அப்படிங்கிறது நெகட்டிவ். ஸோ நம்ம எழுதுறதுல தான் நம்மளுடைய வேரியேஷன்ஸ் நமக்கு பார்க்க முடியும். ஸோ நம்ம இன்னைக்கான வேர்ப் வந்து லைக் லுக், லுக்டு, லுக்ட் அப்படிங்கிற ஒரு வேர்ப் வச்சுட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களுமே இதை வச்சு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க, பேசியும் பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். டாக்ஸி டிரைவர் அது ஆகிறது ரொம்ப ஈஸிப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா டிரைவிங் தெரிஞ்சிருந்தால் போதும். அண்ட் நம்மளுடைய கவர்மெண்ட் நார்ம்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான பேட்ச் வாங்கினோம்னா நம்ம ஈஸியாக டிரைவரில் ஆகலாம். டீ போர்டு வண்டியெல்லாம் ஓட்டலாம். ஹெவி வண்டி ஓட்டணும்னா அதுக்கு ஹெவி லைசன்ஸ் எடுக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதனால் நம்ம லைசன்ஸை ஈஸியாக எடுத்துடுறோம். அதனால் டிரைவிங் அப்படின்றத நம்மளால் ஈஸியாக பண்ணிட முடியுது. அதுவே நீங்கள் லண்டனுக்கு போய் அங்கே டிரைவர் ஆகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அதுக்காக நீங்கள் பாசிபிலிட்டியே இல்லாத அளவுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் ஸ்ட்ரீட் நேமாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் டிரைவிங்க்கு நீங்கள் எலிஜிபிலிட்டிக்கு வந்திருக்கீங்கன்னே சொல்லுவாங்க. கூடவே நீங்கள் நாலு வருஷம் இதற்காக படித்தால் மட்டும்தான் லண்டனில் ஒரு டாக்ஸி டிரைவரே ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏர்னிங்னு பார்க்கும்போது லண்டனில் டாக்ஸி டிரைவர் நல்லாவே தான் ஏர்ன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வர அந்த ஃபேர் மட்டும் இல்லாமல் கொடுக்கக்கூடிய டிப்ஸ்லேருந்தே அதிகமாக ஏர்ன் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனாலும் அந்த இடத்துக்கு உண்டான மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல, சும்மா மேப் ஆன் பண்ணி போகிறதுலலாம் விஷயம் கிடையாது. இதனால் நிறைய டிராஃபிக் ஜாமும் ஆகுது. அதனால் இதற்காக படிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லாமல் கூலாக டிராஃபிக்கில் மாட்டாமல் எங்கெங்கே என்னென்ன ரூட் இருக்குது, எது வழியாக போனால் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் எல்லா டிரைவர்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு சிஸ்டமாக கொண்டு வந்தாங்க. நாலு வருஷம் படித்தால் மட்டும்தான் லண்டனில் டாக்ஸி டிரைவர் ஆக முடியும். ஒரு பொருளை நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது என்ன கேட்டகரியில் வாங்குவீங்க? அது பார்க்குறதுக்கு ரொம்ப டெம்ட்டாக இருக்குது, அப்படியே சாப்பிடணும் போல தோணுது அப்படின்ற மாதிரியான விஷயத்தினால வாங்குவோம். இல்லை ரொம்ப ரேராக நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டு பார்த்துருப்போம், அதனால் இதை வாங்கணும்னு நினைப்போம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுன்ற ஒரு இம்ப்ரெஷன் எங்கேருந்து வரும்னா அந்த போட்டிருக்கக்கூடிய ரேப் மூலியமாக இருந்தால் வரும். அந்த ப்ராடக்டில் என்னதை வச்சு ரேப் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான். உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஜூஸ் வாங்கலாம்னு பிளான் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஜூஸில் அப்படியே அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் கலந்துருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா லெமனையோ இல்லை ஆப்பிளையோ கட் பண்ணி வச்ச மாதிரியான ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதற்கு நமக்கு ஆப்வியஸாக அது ஆப்பிள் ஜூஸ் அப்படின்ற மாதிரி நினச்சிப்போம். ஆனால் அது ரியல் ஆப்பிளில் பண்ணுறாங்களா? கிடையாது. அதுக்கான எசன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதே ஜப்பானில் ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா இன்கேஸ் ஒரு ஃப்ரூட் கட்டாக இருக்கிற மாதிரி, இப்போ ஒரு மொசாம்பி ஜூஸ் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த மொசாம்பியோட ஃப்ரூட் கட்டாக இருக்கிற மாதிரி அந்த ரேப்பில் போட்டாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அதில் கிட்டத்தட்ட ninety nine percent of fruit extract இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபோட்டோ போடுறதுக்கு அவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே வேறு ஏதாவது கெமிக்கல்ஸ் நம்ம ஆட் பண்ணுறோம் நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட் இல்லாமல் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்களுக்கு அதை போடக்கூடிய ரைட்ஸே கிடையாது. நம்ம எந்த ஃப்ரூட்டோடைய ஃபோட்டோவுமே போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே ஃபைவ் டு நைன்டி நைன் பர்சன்ட்ல ஏதோ ஒரு ரேஷியோ வரைக்கும் நீங்கள் ஃப்ரூட்டோடைய எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் ஃப்ரூட்டை போட்டுக்கலாமே தவிர்த்து அதை கட் பண்ண மாதிரியான ஃப்ரூட் போடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம இதுக்கப்புறமா ஏதாவது வாங்க போகிறோம்னா ஜப்பானில் நம்பி வாங்கலாம், இதை வச்சே நீங்கள் வாங்கலாம். ஏன்னா ஃபைவ்க்கு கீழே போயிருச்சு அப்படின்னா அவங்க ஃப்ரூட்டோடைய ஃபோட்டோவே போடக்கூடாது, ஒன்லி இல்லுஸ்ட்ரேஷன் தான் போடணும். அதாவது கார்ட்டூன்ஸ் மட்டும்தான் போடணுமே தவிர்த்து ரியல் ஃபோட்டோவை போடவே கூடாது. அதனால் ரொம்ப தைரியமாக நம்ம நம்பி வாங்கி எதை வேணால் அங்கே குடிக்கலாம். இதை பேஸ் பண்ணி பிரிட்டிஷ் இந்தியாவை கைப்பற்றுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருந்த ஜிடிபி அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி த்ரீ இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரிட்டிஷ் எல்லாத்தையும் சூறையாடிட்டு விட்டுட்டு போகும்போது வெறும் நாலு பர்சன்ட் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த நாலு பர்சன்ட்ல இன்னும் நம்மளால் மீண்டு வர முடியாத அளவுக்கான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அத்தனை வளத்தையும் இங்கேருந்து சுரண்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னுமே இந்தியாவுடைய ஜிடிபி ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கான ரீசன் அப்போது நம்ம கொடுத்த எஃபெக்ட் தான். அப்போனா ரொம்ப வருஷங்கள்லாம் இல்லை, ஈவன் நம்ம என்ன தான் இந்த எண்பது வருஷத்தை இன்னும் கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு நம்ம சொன்னாலும் இப்போ வரைக்குமே நம்மளால் முயற்சி மட்டும்தான் பண்ண முடியுதே தவிர்த்து அந்த அளவுக்கான ஜிடிபியை நம்மளால் ரீச் பண்ண முடியல. கல்யாணத்துக்கு ஒரு செலவு அப்படின்னு வருதுன்னா அது எவ்வளோ பெருசாக இழுக்கும் அப்படின்றது கல்யாணம் வீட்டில் நடந்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு செலவு வரும் அப்படின்னு. ஆனால் இதுக்கான ஒரு ரூலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நம்ம அமெரிக்காவில் போயிட்டு ஒரு கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போது ஆவரேஜாக அவங்களுடைய ஃபைவ் மந்த் ஆஃப் சேலரி இல்லைனா ஒரு சிக்ஸ் மந்த் ஆஃப் சேலரி மட்டும்தான் அவங்க செலவு பண்ணுவாங்க அவங்களுடைய கல்யாணத்துக்கு அப்படின்றது. அது போக எக்ஸ்ட்ரா எதுவுமே செலவு பண்ண மாட்டாங்க. தேவைப்படுறதெல்லாம் ஹனிமூன் வெக்கேஷன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷம் கொடுக்குதோ அதில் செலவு பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே கட் பண்ணி இன்னொரு பக்கம் யூரோப்புக்கு போனோம் அப்படின்னா அங்கே மூணு மாதம் செலவு மட்டுமே தான், மூணு மாதம் சம்பளம் என்னவோ அதை மட்டுமே தான் செலவு பண்ணுவாங்க, அதுக்கு மேலே போகவே போகாது. ஸோ மாப்பிள்ளையும் பொண்ணும் அவங்க அவங்களுடைய மூணு மாதம் சேலரியை மட்டும் போட்டு அவங்களுடைய கல்யாணத்தை முடிச்சுப்பாங்க. அதுவே இந்தியான்னு வரும்போது அஞ்சு வருஷத்துக்கு உண்டான சம்பளத்தை போடுறாங்க. ஆவரேஜான ஒரு பையனுடைய சம்பளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் அஞ்சு வருஷத்துக்கு உண்டான சம்பளத்தை அப்படியே தூக்கி போட்டு மொத்தமாக செலவு பண்ணுறாங்க. அதுக்கான பாசிபிலிட்டி தான் இந்தியாவில் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க கல்யாணத்துக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோன்னு. யாராவது ஏதாவது நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா நம்ம உடனே நம்பிடுவோமா? மாட்டோம். குதர்க்கமாக நிறைய கேள்விகள் கேட்போம், குரு குருன்னு பார்ப்போம், அதுலேயே அவங்க பயந்துருவாங்க. ஆனால் ஆக்சிடோசின் அப்படின்ற அந்த கெமிக்கலை மட்டும் நம்ம சுவாசிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு வெயிட் பண்ணும்போது யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே நம்ம நம்பிடுவோம். ஏன்னா அந்த ஆக்சிடோசினில் அந்த அளவுக்கான பவர் இருக்குது, நம்ம ஈஸியாக யாரை வேணாலும் நம்பிடுவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, இந்த ஆக்சிடோசின் நார்மலாகவே நம்மளுடைய ஹாப்பி ஹார்மோனை தான் பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது யாராவது சொன்னால் அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிடுவோம். அதே நம்ம சோகத்துலையோ நம்ம ரொம்ப வெறுப்புலையோ கோவத்துலையோ இருக்கும்போது சொன்னாங்கன்னா ஒன்று நம்ம கோவப்படுவோம், இல்லைன்னா குதர்க்கமாக கேள்வி கேட்டு அவங்க பொய் சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த மேட்டர் தான். அந்த ஆக்சிடோசின் அப்படின்ற கெமிக்கலை மட்டும் தனியாக நம்ம ஸ்மெல் பண்ணிட்டோம்னா யார் என்ன சொன்னாலும் நம்ப ஆரம்பிச்சிருவோம். அதற்கான கிராஸ் கொஸ்டினே நம்மகிட்ட இருந்து வராது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.